இந்தியாவில் பெரும்பாலானோருக்கு தங்கத்தில் முதலீடு செய்வதில் விருப்பம் இருந்தால், வீட்டில் எவ்வளவு தங்கத்தை வைத்திருக்கலாம் என்று வரம்பு உள்ளது. அதை மீறினால் வருமான வரி கட்ட வேண்டும். இந்தியாவில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தங்கத்தை வாங்குவதும் அணிவதும் மிகவும் மங்களகரமானதாக கருதுகிறார்கள். அதேபோல் முதலீடு செய்வதற்கும் தங்கமே ஒரு சிறந்த தேர்வாக இருக்கிறது. பலர் தங்களது குழந்தைகளின் திருமணத்திற்காகவும் எதிர்கால திட்டங்களுக்காகவும் முன்கூட்டியே தங்கத்தை வாங்குகிறார்கள். மக்கள் தங்கள் குழந்தைகளின் திருமணத்திற்கு தங்கத்தை முன்கூட்டியே வாங்கி வீட்டில் வைக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் வீட்டில் ஒரு வரம்புக்கு மேல் தங்கம் வைத்திருந்தால் அதற்கு கணக்கு காட்ட வேண்டும் என்பது பலருக்கு தெரியாது. எனவே சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை தவிர்க்க வீட்டில் எவ்வளவு தங்கம் வைத்திருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் விதிகளின்படி விவசாய வருமானம், பரம்பரை பணம், ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கம் ஆகியவற்றிற்கு வரி எதுவும் இல்லை. குறிப்பாக வீட்டில் தங்கம் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பிற்கு உட்பட்டிருந்தால் வருமான வரித்துறை சோதனையின் போது வீட்டிலிருந்து தங்க நகைகளை எடுக்க முடியாது. அதாவது திருமணமாகாத பெண் ஒருவர் 250 கிராம் வரை தங்கத்தை வீட்டில் வைத்திருக்கலாம். திருமணமாகாத ஆண் ஒருவர் 100 கிராம் வரை மட்டுமே வைத்திருக்க முடியும். அதே நேரத்தில் திருமணமான பெண் ஒருவர் 500 கிராம் வரை தங்கத்தை வீட்டில் வைத்திருக்கலாம். ஆனால் ஆணுக்கு திருமணம் ஆகியிருந்தாலும் அவர் வைத்திருக்க வேண்டிய வரம்பு 100 கிராம் தங்கம் மட்டுமே. எனவே இத்தகைய சூழலில் தங்கத்தில் அதிக முதலீடு செய்ய நினைப்பவர்கள் காகித தங்கத்தில், அதாவது தங்க முதலீட்டு பத்திரங்களில் முதலீடு செய்து வைக்கலாம். அது பாதுகாப்பானது என்பதை விட மிகவும் லாபகரமானதாகவும் இருக்கும்.